அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தெனையந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி பிற்பகல் இரண்டு மணி வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் புனர்பூசம் இரவு பனிரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு பூசம். நாமயோகம் சித்தி மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒரு நிமிடம், பின்பு வியாகாதம். கரணம் தைத்துளை பிற்பகல் இரண்டு மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் என்று நாள் முழுவதும். பாரசூலை வடக்கு மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஏழு ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை. குளிய காலம் காலை பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பனிரெண்டு மணி மூன்று நிமிடம் வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் கேட்டை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் மகம் ஒன்று, சூரியன் மகம் ஒன்று, சந்திரன் புனர்பூசம் ஒன்று, செவ்வாய் அஸ்தம் இரண்டு, புதன் பூசம் நான்கு, குரு புனர்பூசம் ஒன்று, சுக்கிரன் புனர்பூசம் மூன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி விசாகம் மூன்று. சந்திரன் குரு சுக்கிரன் மிதுனம், புதன் கடகம், லக்கினம் சூரியன் கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி துலாம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.